Hello viewers, என்னோட six days of Andaman trip பத்தி என்னோட சேனல்ல இருக்கிற அந்தமான் சீரீஸ்ல டீட்டெயில்டா நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோல நான் ஒவ்வொரு ஐலாண்டும் கிராஸ் பண்றப்போ க்ரூஸ்ல travel பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் போர்ட் பிளேயர் ஐலாண்ட்ல இருந்து ஹேவ்லாக் ஐலாண்ட் ரீச் ஆக மேக்ரூஸ்னு ஒரு பிரைவேட் க்ரூஸ்ல தான் travel பண்ணேன். Cruise departure time morning six thirty, but நான் ஃபைவ் தேர்ட்டிக்கே அங்கே ரீச் ஆகி இனிஷியல் செக்யூரிட்டி செக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி போர்டிங் பாஸும் வாங்கிட்டேன். உங்க பெரிய லக்கேஜை இப்படி வெளியே வச்சுட்டா அவங்களே எடுத்து உள்ள பிளேஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆனதும் அவங்களே எடுத்து வெளியே இப்படி பிளேஸ் பண்ணிடுவாங்க. traveling ஃபீல் பொறுத்தவரை சீட்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த க்ரூஸ்ல ரொம்ப நீட் அண்ட் கிளீனா கம்ஃபர்டபுளா இருந்தது. ஃபிளைட்ல இருக்கிற மாதிரியே இங்கேயும் வர பேசஞ்சர்ஸ் எல்லாம் நல்லா welcome பண்ணி ரிசீவ் பண்ணாங்க. cruise கிளம்பிட்டதும் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதுவும் ஃபிளைட்ல பண்ற மாதிரியே தாங்க பண்ணாங்க.
To attract the attention while at sea, please blow the whistle.
இங்க உள்ளேயே அவங்க டிவில சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுவாங்க. ஜாலியா அதை கேட்டுட்டு போலாம். ஒரு குரூப்பா போனீங்கன்னா டான்ஸ் எல்லாம் ஆடி கூட என்ஜாய் பண்ணலாம். இங்க இருந்து வெளியே சீ வியூ கூட ரொம்ப அழகா தெரிஞ்சுது. அண்ட் ஈட்டபிள்ஸ் ஏதாச்சும் வேணும்னா கூட இங்கேயே நீங்க வாங்கிக்கலாம். காஸ்ட்டும் ரொம்பலாம் அதிகமா இல்ல. இந்த cruise travel எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்ததால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஆன் டைம்க்கு போர்ட் பிளேயர்ல ஸ்டார்ட் பண்ணி ஆன் டைம்க்கு ஹேவ்லாக் ஐலாண்ட் ரீச் ஆகிடுச்சு. இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஹேவ்லாக் ஐலாண்ட்ல நான் டூ டேஸ் எப்படி ஸ்பெண்ட் பண்ணேன்னு என்னோட சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மேல வர லிங்க் கிளிக் பண்ணி பாருங்க. நான் ஹேவ்லாக் ஐலாண்ட்ல இருந்து நீல் ஐலாண்ட் ரீச் ஆக கிரீன் ஓஷியன் டூன்னு ஒரு பிரைவேட் க்ரூஸ்ல travel பண்ணேன். இது ஒரு டபுள் டெக்கர் cruise. அண்ட் இதுல பிரீமியம் அண்ட் பிரீமியம் பிளஸ்னு ரெண்டு கேட்டகரி இருக்கு. நான் பிரீமியம்ல தான் travel பண்ணேன். இதுல சீட்டிங் பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு trainல போற ஃபீல் தாங்க எனக்கு இருந்துச்சு. ரெண்டு சைட் சீட்க்கும் சென்டர்ல கொஞ்சம் ஸ்பேஷியஸா இருந்துச்சு. அங்க சாங்ஸ் போட்டு சில பேர் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த க்ரூஸ்ல விண்டோஸ் நல்லா ப்ராடா இருந்ததால சீ வியூ நல்லா பார்க்க முடிஞ்சுது. மத்தபடி மேக்ரூஸ்ல பண்ண மாதிரி இதுல சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணல. அண்ட் இந்த க்ரூஸ்ல பிரீமியம் பிளஸ் சீட்ஸ் இப்படிதாங்க இருக்கும். இது கொஞ்சம் பார்க்க அழகா இருக்குல்ல. டைமிங் பொறுத்தவரை இந்த cruise ஸ்டார்ட் பண்ணதும் லேட், நீல் ஐலாண்ட் ரீச் ஆனதும் லேட் தான். இந்த க்ரூஸோட ticket price thousand three hundred ஆச்சு. நான் நீல் ஐலாண்ட்ல ஒன் டே ஸ்டே பண்ணியிருந்தேங்க. இங்க நான் எந்தெந்த பிளேசஸ்க்கெல்லாம் போனேன்னு என்னோட சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மேல வர லிங்க் கிளிக் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் டே இங்க இருந்து போர்ட் பிளேயர் ரீச் ஆக கவர்மெண்ட் க்ரூஸ்ல travel பண்ணாங்க. இந்த க்ரூஸ்ல போன உடனே trainல ஏசி கோச்லயே travel பண்ணி சடனா லோக்கல் trainல ஏத்தி விட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. andamanல இருக்கிற ஐலாண்ட்ஸ்ல லோக்கல் பீப்புள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த க்ரூஸ்ல தாங்க travel பண்றாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன், இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி cruise. பர் ஹெட்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க ஆச்சு. அண்ட் செகண்ட் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாச்சும் பெரிய பண்டில் ஆஃப் எசென்ஷியல்ஸை ஒரு ஐலாண்ட்ல இருந்து இன்னொரு ஐலாண்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கூட இந்த கவர்மெண்ட் க்ரூஸை ப்ரிஃபர் பண்றாங்க. இதுவரை நம்ம பார்த்த ரெண்டு பிரைவேட் க்ரூஸ்லையும் லக்கேஜ் எல்லாம் அவங்களே எடுத்து வச்சுட்டு டெஸ்டினேஷன் ரீச் ஆனதும் நமக்கு தருவாங்க. இதுல அந்த கான்செப்டே இல்லைங்க. நம்ம லக்கேஜை நாமளே அப்பர் டெக்ல எடுத்து வச்சுக்கணும். அண்ட் டெஸ்டினேஷன் ரீச் ஆனதும் நாமளே போயிட்டு எடுத்துக்கணும். இந்த க்ரூஸ்லயே கூட ப்ரீமியம் சீட்ஸ் அவைலபிளா இருந்ததை நான் பார்த்தேன். பட் அதை பெருசா யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்றாங்க. கவர்மெண்ட் க்ரூஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரைவேட் க்ரூசஸ்ல நீங்க ஒரு க்ளோஸ் ஸ்பேஸ்ல தான் travel பண்ணுவீங்க. பட் இதுல நீங்க அப்பர் டெக்கு போயிட்டு இப்படி ஓஷன் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே travel பண்ணலாம். இந்த ஃபீல் எனக்கு ரொம்ப புதுசாவும் ஹாப்பியாவும் இருந்ததுங்க. போர்ட் பிளேயர்ல நான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், எங்கெல்லாம் போனேன்னு கூட என்னோட சேனல்ல நான் ரெண்டு வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மேல வர லிங்க் கிளிக் பண்ணி பாருங்க. நீங்க andaman போறதுக்கு பிளான் பண்றீங்க அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி அதுல என்ன ரீச் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய travel ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க shasdayout சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.